சுயபுத்தின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடு கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீதிமொழி புத்தகம் 3ஆம் அதிகாரம் 5-6 வாசிக்கும் பொழுது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடு கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. வசனம் சொல்கிறது, வார்த்தை சொல்கிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடு கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்து. இந்த நாளில் அநேக நேரம் சுய புத்தியின் மேல் சாய்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைப்பதற்கு பதிலாக அநேக நேரம் சுய புத்தியின் மேல் சாய்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே உலகத்தின் தலை சிறந்த ஞானி சாலோமோன் ராஜா இந்த இடத்துல பதிவு செய்கிறார், உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடு கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்து. இந்த நாளில் பல பல நேரம் நாம் தோற்று போக காரணமே சுய புத்தியின் மேல் சாய்வதற்காக. சுய புத்தியின் மேல் நாம் சாய்ந்திருக்கும் பொழுது, சுய புத்தியின் மேல் நாம் சார்ந்திருக்கும் பொழுது பல நேரம் தோற்று போய் கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் வெற்றியோடு ஜீவிக்க வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிறார். வெற்றியோடு வாழ வேண்டும் என்று தான் தேவன் விரும்புகிறார். எனவே முழு இருதயத்தோடு கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைக்கும் பொழுது நம்முடைய வழிகளை அவர் செவ்வையாக்குவார். முழு இருதயத்தோடு கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நம்முடைய காரியங்களை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். எனவே இந்த நாளில் ஸ்தோத்திரம், நம்முடைய வாழ்க்கையில பல நேரம் அவிசுவாசமாக நடந்து கொள்வதற்கு காரணமே முழு இதயத்தோடு நம்மை கர்த்தரை தேடாமல் இருப்பதுதான். முழு இதயத்தோடு கர்த்தரை தேடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அவிசுவாசத்தின் அளவு குறைந்து கொண்டே இருக்கும். முழு இதயத்தோடு தேட தேட நமக்குள்ள விசுவாசம் நிச்சயமாக வளரும். எனவே சாலோமோன் சொல்லும் பொழுது, உன் சுய புத்தின் மேல் சாய்ந்து கொள்ள வேண்டாம். இது வரைக்கும் சார்ந்திருக்கக்கூடிய அருமையான சகோதரனே, அருமையான சகோதரியே, இந்த செய்தியின் மூலமாய் தேவன் இந்த நாளில் மறுபடியும் முழு இதயத்தோடு கர்த்தரை ஆராதிக்கும்படியாக உங்களை தேவன் தெரிந்து கொள்கிறார். மறுபடியும் வர வைக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே வசனம் சொல்கிறது, முழு இதயத்தோடு சாய்ந்து கொள்ள வேண்டாம். ஆமா, முழு இதயத்தோடு சார்ந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். ஆனால் நம்முடைய காரியத்தில் பார்க்கும்போது நம்முடைய அறிவு அது கொஞ்சமாக இருக்கிறது, தேவனுடைய ஞானம் என்பது அது பிரம்மாண்டமாக இருக்கிறது. அப்ப நம்முடைய ஞானம் சொல்லுகிறது என்னவென்றால், நம்முடைய ரிப்போர்ட் சொல்லுது, அந்த ரிப்போர்ட் படி என்னுடைய வாழ்வு அமைகிறது என்று சொல்றோம். டாக்டர் ரிப்போர்ட் சொல்லுது, ஆமா அது ஃபெயிலியர் இது ஃபெயிலியர் சொல்லிட்டே இருக்கு. ஆனா வசனம் சொல்லுகிறது, நீடித்த நாட்களாக உன்னை திருப்தியாக்குவேன் வசனம் சொல்லுகிறது. தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நம்மை திருப்தியாக்குவார் என்று வசனம் சொல்கிறது. ஆனால் நம்முடைய ஞானம் சொல்கிறது குறைவை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறோம். குறைவு, குறைவு, குறைவு. என்னுடைய பணத்தை காரியத்தை வைத்து நாம் என்னுடைய வாழ்க்கையை இன்னும் பிரமாண்டமாய் கட்டி அமைக்க வாய்ப்பு இல்லை என்று சொல்லி நம்முடைய ஞானம் சொல்கிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நீதிமான் செழிப்பான், நீதிமான் பனையை போல உயருவான்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்படுகிறதே. எனவே இந்த நாளில் மறுபடியுமாய் சுய புத்தின் மேல் சார்ந்து கொண்டிருந்ததை நிறுத்தி கர்த்தரை மறுபடியுமாய் தேட ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே சுய புத்தின் மேல் சார்ந்திருக்கக்கூடிய அருமையான சகோதரனை, அருமையான சகோதரியை, இந்த நாளில் மறுபடியுமாய், ஆமா, உங்க பிசினஸ்ல கர்த்தரை முன்னாய் வைங்க, உங்க ஊழியத்தில் கர்த்தரை முன்பாக வையுங்கள், உங்களுடைய காரியங்களை கர்த்தரை முன்பாக வைக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். எனவே அதில் சொல்லும் பொழுது உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். வழிகள் என்பது ஏதோ ஒரு இடத்துக்கு நான் போகிறேன், ஏதோ ஒரு இடத்துல திரும்புகிறேன், அந்த வழி அல்ல. உன் வாழ்க்கையின் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லுது, உன் வழிகளெல்லாம் அவரை ஏற்றுக்கொள். நீ போகக்கூடிய வாழ்க்கைங்கிற வழியில கர்த்தரை முழு மனதோடு ஏற்றுக்கொள். ஏற்றுக்கொள்ளும் பொழுது உன்னுடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆமா, உன்னை கர்த்தர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹைவேஸ்ல கொண்டு போவார். அதுல குண்டும் குழியும் கிடையாது, அதுல வந்து கோணலுமானமான பள்ளமான பாதை கிடையாது, அது கரடுமுரடான பாதை அல்ல, அது ராஜ பாதை, நீதிமானுடைய பாதை ராஜ பாதை என்று பைபிள் சொல்லு, வசனம் சொல்லுது. எனவே இந்த நாள்ல உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆனால் உன் வழிகளை, ஆமா, உன் வழிகளில் அவரை நினைத்துக் கொள்ளாதபடிக்கு பல சோதனைகள் வரும். ஆமா, வழிகளில் அவரை நினைத்துக் கொள்ளாதபடிக்கு, ஆமா, கானானுக்குள் போக வேண்டும் என்று தேவனுடைய விருப்பமாக இருந்தது. இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்து, ஆமா, கானானுக்குள் போக வேண்டும் என்பது தேவ சித்தம். ஆனால் வனாந்தரத்தில் அவர்கள் பல யோசித்தார்கள். ஆமா, பல முறை யோசித்தார்கள் வனாந்தரத்தில். ஆமா, பல காரியத்தோடு துக்கத்தோடு இருந்தார்கள். இந்த நாள்ல வனாந்தரம் என்பது ஒரு பரிதாபமான நிலையை குறிக்குது. நம்முடைய வாழ்க்கையில பல நேரம் வனாந்தரம் வரும். ஆமா, வியாதி என்கிற வனாந்தரம், ஆமா, வறுமை என்கிற வனாந்தரம், ஆமா, சகிப்புத்தன்மை இல்லாத வனாந்தரம், ஏதோ பல வனாந்தரம் வரும். ஆனால் வனாந்தரத்திலும் கர்த்தர் கூட இருக்கிறார். வனாந்தரத்தை வயல்வெளியாக மாற்றுவார், வனாந்தரத்தை ஸ்தோத்திர செழிப்பான இடமாய் மாற்றுவார் என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது மகிமையை காண முடியும். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கை வனாந்தரத்தோடு முடிவதில்லை. உங்கள் வாழ்க்கை அழகிய கானானாக இருக்கிறது. அருமையான சகோதரனை, அருமையான சகோதரியை, நீங்கள் மறுபடியும் தோற்று போனால் மறுபடியும் எழுந்திருக்க முடியும். இப்படியே இருக்கக்கூடிய வாழ்க்கை இப்படியே போகும் என்று தேவன் விரும்பவில்லை. மாறாக நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே உங்கள் வாழ்க்கையின் வழிகளிலே அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். உன் வழிகளெல்லாம் அவரை ஏற்றுக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை என்ன செய்வார்? செவ்வையாக்குவார். இந்த நாளில் உங்கள் பாதை செவ்வையாகுது சிஸ்டர், உங்கள் பாதைகள் செவ்வையாகுது அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே. எனவே மறுபடியும் ஆக உங்கள் வழிகளெல்லாம் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் வழிகளெல்லாம் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போது அவர் உன் பாதைகளை என்ன செய்வார்? செவ்வையாக்குவார். அதில் 7 சொல்லும் பொழுது, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு, அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புக்கு ஊனுமா. நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. ஆமா, ஞானியாக இருக்கிறவரே சொல்றார். ஆமா, நமக்கு இருக்கக்கூடிய ஞானம் குறைவு. ஆனா சாலோமோன் என்கிற உலகத்துல மிகப்பெரிய அறிவாளி, ஞானம் உள்ளவர் சொல்றாரு, உன்னை ஞானி என்று எண்ணாதே. ஏன்னா தேவன் மிகப்பெரிய ஞானம் உள்ளவராக இருக்கிறார். ஆமா, உங்கள் மெடிக்கல் ரிப்போர்ட்டை வச்சு உங்க வாழ்க்கை தீர்மானிக்காதே, அவ்வளவுதான் என் வாழ்க்கை. அவர் சொன்னவர் இன்னொரு மனுஷன் தான், கர்த்தர் அல்ல, கடவுள் அல்ல, இன்னொரு மனுஷன். அவர் கர்த்தர் பல பரிசுத்தவான்களை வேதத்துல ஆயுஷ் நாட்களை கூட்டி கூட்டி இருக்கிறார். இந்த நாளில் உங்கள் ஆயுஷ் நாட்கள் பெருகும். உங்கள் ஆயுஷ் நாட்களை கூட்டி தர அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமா, பல பேரை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். அந்த எழுப்பியிருக்கக்கூடிய தெய்வம் இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் மரித்து போயிருக்கிறதோ அதை மறுபடியுமாய் ஸ்தோத்திரம் எழுந்திருக்க வைக்க முடியும். அவர் சொல்றாரு, உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. தீமையை விட்டு விலக வேண்டும். தீமை என்பது ஆமா ஆமா தெரிந்தும் தெரியாமல் செய்யக்கூடிய எல்லா காரியம் தீமையாக இருக்கிறது. அதை விட்டு விலகணும். அது உன் நாவிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புக்கு ஊனுமா. அது நாவிக்கு நான் என்னுடைய சரீரத்துக்கு அது ஆரோக்கியம், நம்முடைய உடம்புக்கு ஆரோக்கியம். தீமை விட்டு விலக வேண்டும். வழிகளை அவரை நினைத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் நினைக்கும் பொழுது அது எனக்கு என்ன நடக்குதுன்னா, என் சரீரத்துக்கு அது ஆரோக்கியமாக இருக்கிறது. அவருடைய வார்த்தை உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது. எனவே அது உங்களுக்கு எலும்புக்கு ஊனுமா. எலும்புக்கு ஊனுமானா அந்த மஞ்சள் என்னங்கிறான்ல அந்த எலும்பு. ஆமாம், நம்ம அந்த கறி எடுத்து அந்த எலும்பு எடுத்து உடைக்கிறோம்ல, தட்டுறோம்ல, தட்டும் போதுக்குள்ளே வரக்கூடியது அந்த எலும்பு. அந்த மஞ்சள் எண்ணெய் அது இருக்கும் பொழுது அந்த எலும்பு பலப்படுது. இப்போ எலும்புக்கு உரம் வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தையை நாம் அங்கீகரிக்க வேண்டும். நம் வழி இல்லாமல் அவரை நினைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாளில் கிறிஸ்துவ மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வழி இல்லாமல் ஆண்டவர் இருக்காரா? உங்கள் வழி இல்லாமல் ஆண்டவர் உங்கள் கண்களுக்கு தென்படுகிறாரா? இஸ்ரவேல் மக்களுக்கு வனாந்தரத்தில் ஆண்டவர் பல நேரம் தென்படவே இல்லை. அவர் காட்சி கொடுத்து கொண்டிருந்தார். ஆமா, யெகோவாவோடு பயணித்தார்கள். பகலிலே மேக ஸ்தம்பம் தெரிந்தது, இரவில் அக்கினி ஸ்தம்பம் தெரிந்தது. ஆமா, ஒவ்வொரு நாளும் மன்னாவை உட்கொண்டார்கள். ஆமா, காடையை சாப்பிட்டார்கள். அதுக்கப்புறம் நல்ல தண்ணி, நல்ல வாட்டர், கண்மலையிலிருந்து தண்ணி திறக்கப்பட்டது, எல்லாம் குடிச்சாங்க. ஆனால் முழு மனதோடு கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கவில்லை. முழு மனதோடு அவர்கள் கர்த்தரை சார்ந்து கொள்ளவில்லை. எனவே அப்போஸ்தலர்களை வாசிக்கும் பொழுது அவர்கள் இருதயத்தில் எகிப்துக்கு திரும்பினார்கள். இருதயத்தில் எகிப்து திரும்பினார். இப்ப இருதயம் எங்க இருக்கிறதுனா எகிப்துக்குள்ளதான் இருக்கு. எகிப்துக்குள்ளதான் இருதயம் சுத்தி கொண்டிருக்கிறது. எனவே அவர்களால் கானானை சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. இந்த காலை வேளையில இந்த நாளை கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தகப்பனை, அன்பு சகோதரியை, கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், அன்பு தாயே, கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், உங்களுடைய எண்ணங்கள் மறுபடியும் மறுபடியும் வனாந்தரத்திலோ அல்லது எகிப்திலோ சுத்தி கொண்டிருந்தால் நீங்கள் கானானை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது, ஆசீர்வாதமான வாழ்க்கையை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. எனவே உன் வழிகளெல்லாம் யார் நினைக்க வேண்டும் என்றால் தேவனை நினைக்கும் பொழுது உங்கள் பாதைகளை அவர் செவ்வையாக்க முடியும். தேவனை நினைக்கும் பொழுது, தேவனை முன்னோட்டமாய் வைக்கும் பொழுது, தேவனை முன்னிறுத்தி நோக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியும். எனவே சுய புத்தியின் மேல் சாய்ந்தது போதும், சுயமாய் நம்பிக்கை நடந்தது போதும். எனவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கர்த்தரிடத்தில் இருந்து ஆரம்பியுங்கள். கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று நம்பிக்கையோடு ஆரம்பிங்கள். எனவே அது ஒரு நாவிக்கு ஆரோக்கியம். உங்க சரீரத்தில் ஆரோக்கியம் இல்லாத காரணம் என்னன்னா, பல நேரம் ஓவர் திங்கிங். ஆமாம், ஓவர் திங்கிங்கிறது உங்களை டயர்ட் ஆக்கிரும் ரொம்ப. ஆமாம், குடும்பத்தை குறித்து ஊழியத்தை குறித்து அதிகமான யோசனை, ஆமாம், வியாதியை கொண்டு வந்துடும். அதிகமான யோசனை மன அழுத்தத்தை கொண்டு வந்துடும், ப்ரெஷரை கொண்டு வந்துடும். ஆமாம், ஹார்ட்டில் வியாதியை கொண்டு வந்துடும். ஆமாம், கிட்னி ஃபெயிலியர் ஆயிரும். இதெல்லாம் ஏன்னா மன அதிகமான லோடு, ஓவர் திங்கிங், அழுத்தம். அதுலேருந்து வெளியே வரும்பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். வெளியே வந்துதான் ஆக வேண்டும். ஆண்டவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவர்கள், ஆமாம், எல்லாவற்றையும் யோசிக்காதபடி கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்கிற நம்பிக்கையோடு பயணிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னொரு வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீதிமொழிகள் வாசித்தோம். இப்போ பார்க்கும்பொழுது சங்கீத புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது சங்கீதம் 37ஆம் சங்கீதம் 4வது வசனத்திலிருந்து வாசிக்க விரும்புகிறேன். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி ஆயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளச் செய்வார். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது கர்த்தரிடத்துல ஜெபம் பண்ணுன்னு சொல்லலை, கர்த்தரிடத்துல துதின்னு ஆரம்பிக்கலை, மாறாக டிஃப்ரெண்டா சொல்லுது வார்த்தை. கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சி ஆயிரு, ஹாப்பியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள. உன் இருதயத்தின் வேண்டுதலை நீ மன மகிழ்ச்சியா இருந்தாவே போதும். ஆமா, எப்பொழுதும் உன் முகம் பரிதாபமா இருக்க தேவன் விரும்பல, சிரித்த முகத்தோடு இருக்க தான் தேவன் விரும்புகிறார். எப்பொழுதும் எதையோ ஒன்று தொலைத்ததை போல நீங்கள் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. அதை விரும்பல தேவன் விரும்பல. ஆமா, அழுகிற மூஞ்சியோடு இருந்தால் அது பார்க்க ரசிக்காது, ரசிக்க முடியாது, பார்க்க முடியாது. இப்போ அதனால உன் முகம், ஆமா, புன்னகை செய்யக்கூடிய முகமாக, உன் முகம் ஆமா அழகிய ரோஜா மாதிரி இருக்க தேவன் விரும்புகிறார். அதனால சொல்லும் பொழுது கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார். உன் வேண்டுதல் கேட்கப்படணுமா? ஆமா, யாரோன்னு சொல்லிட்டாங்க, அழுது அழுது ஜெபம் பண்ணு, அழுது சில நேரம் ப்ரெஷர் தாங்காமல் அழுகுறோம் தேவன்ட்ட, சில நேரம் ப்ரெஷர் தாங்காமல் ஆண்டவர்கிட்ட அழுது ஒப்பு கொடுக்குறோம், ஜெபிக்கிறோம். ஆனால் எப்பொழுதும் அழுது கொண்டிருக்க தேவன் விரும்பவில்லை. எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நெகேமியா நாட்கள்ல மக்கள் பாவ உணர்வடைந்து அழுதார்கள். எஸ்ரா, ஆமா, எஸ்ரா வேத பிரமாணமாகிய எஸ்ரா வந்து அந்த பிரமாணங்களை வாசிக்கும் பொழுது மக்கள் அழுதால் ஒப்பு கொடுத்தார்கள். ஆமா, நெகேமியா அந்த நாட்களை ஒப்பு கொடுத்தார்கள். ஆனால் நெகேமியா புத்தகத்தை வாசிக்கிறோம், கர்த்தருக்குள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்கள் பலம். உங்கள் ஸ்ட்ரென்த்தே எதுனா அழுகிறது இல்லை, உங்கள் ஸ்ட்ரென்த்தே கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் ஸ்ட்ரென்த்து. மகிழ்ச்சி எப்போ வருதுன்னா நம்பிக்கை பெருகும் போது தான் மகிழ்ச்சி உண்டாகுது. கர்த்தர் என்னை நடத்துவார், கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் எனக்கு சகாயராக இருக்கிறார், இந்த நோயிலிருந்து கர்த்தர் என்னை குணமாக்குவார், இந்த பொருளாதார பின்னடைவிலிருந்து கர்த்தர் மறுபடியும் என்னை ஆசீர்வதிப்பார் என்கிற அந்த முழு மனதின் அந்த நம்பிக்கையின் அடையாளம் தான் மன மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே மன மகிழ்ச்சி நல்ல மருந்து, குட் மெடிசன். ஆமாம், ஹாப்பினஸ் வந்து ஒரு குட் மெடிசன். ஆமாம், இன்னைக்கு மன மகிழ்ச்சி தொலைச்சிட்டு போகிறான். ஆமாம், எனவே மகிழ்ச்சியை வெளியே தேடாதீங்க. ஆமாம், மகிழ்ச்சியை சினிமாவில் தேடிக்கிட்டு இருக்கான், மகிழ்ச்சியை பொருட்காட்சியை தேடிக்கிட்டு இருக்கான், மகிழ்ச்சியை ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸில் தேடிக்கிட்டு இருக்கான், ஏதோ ஒரு தேடிக்கிட்டு இருக்கான். மகிழ்ச்சி உனக்குள்ளே இருக்குது. ஆமாம், மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு கர்த்தர். ஆமாம், நீ எனவே கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிரு, மகிழ்ச்சி உனக்குள்ளே இருக்குது. எனவே ஓன்ட்ட தொலைச்சதை நீ வெளியே தேடிக்கிட்டே இருக்காத, ஓன்ட்ட தொலைச்சதை உனக்குள்ளே தேடு, அது நிச்சயம் கிடைக்கும். இப்போ ஒரு தொலைச்ச பொருளை, ஆமாம், ஒரு ஊரில் தொலைச்ச பொருளை இன்னொரு ஊரில் தேட முடியாது. எனவே உங்களுக்குள் தொலைத்ததை உங்களுக்குள் தேடுங்கள், நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். எனவே கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளச் செய்வார். 5 சொல்லும் பொழுது தாவீது சொல்றாரு, சாலமோன் சொன்னதை பார்த்தோம். சாலமோன் மகன் சொல்லக்கூடிய காரியத்தை அதை போல இந்த வசனம் அமைகிறது. தாவீது சொல்றாரு சங்கீதம் 37:5 சொல்லும் பொழுது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். வா, அருமையான ஒரு வார்த்தை. ஆமென். ஒரு நல்ல ஆமேன் கிடைக்குமா? ஆமென். இங்கே சொல்லும் பொழுது அற்புதமான ஒரு வார்த்தை. ஆமாம், நல்ல ஒரு வார்த்தை. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த நாளில் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணக்கூடிய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. உங்களை இதுவரை நடத்தி வந்த கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இதுவரை நம்முடைய காரியங்களில் ஸ்தோத்திரம் எத்தனையோ தோல்வியான காரியங்கள், மரண பயத்தின் இந்த காரியங்களை நம்மை வெளியே கொண்டு வந்தார். ஆமா, எதெல்லாம் வாய்க்காமல் போகுமோ என்று நடந்த காரியத்தை வாய்க்க பண்ணினார். ஆமா, அந்த தெய்வத்துக்கு மகிமை உண்டாவதாக, தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இதில் சொல்லும் பொழுது இன்னும் பல காரியங்கள் வாய்க்க வேண்டியிருக்கிறது. ஆமென். இன்னும் பல காரியத்தை நாம் சுதந்திரிக்க வேண்டியிருக்கிறது. ஆமென். இன்னும் பல காரியத்தில் வெற்றி அடைய வேண்டியிருக்கிறது. இப்போது சொல்லும் பொழுது உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஒரு காரியம் வாய்க்க பண்ண உடனே, ஒரு காரியத்தில் வெற்றி அடைந்த பிறகு நம்முடைய மனது ஸ்தோத்திரம் நம்ம மறுபடியும் சுய புத்தியின் மேல் சாயும்படி அழைக்கிறது. ஒரு காரியத்தில் ஜெயிக்கும் பொழுது இப்பொழுது அந்த கர்த்தருக்கு எவ்வளோ நேரம் கொடுத்து அந்த காரியத்தை வாய்க்க பண்ணினோமோ, இப்பொழுது நம்முடைய சொந்த ஐடியாவில் இறங்குறோம். மறுபடியும் இந்த காரியத்தை வாய்க்க கர்த்தர் பண்ணுறதுக்கு ஏற்கனவே என் திறமை கொடுத்துருக்காருன்னு சொல்லி மறுபடியும் அவர் சமூகத்தில் சார்ந்திருக்காம மறுபடியும் அவர் என் வழியை ஒப்பு கொடுக்காம சில நேரம் போயிடுறோம். எனவே தோற்று போகிறோம். ஆனால் ஒவ்வொரு காரியமும் வாய்க்க வேண்டும் என்றார். ஆமாம், அதில் பார்க்குறோம். ஆமாம், ஆசா ராஜா சம்பவத்தில் பார்க்கும் பொழுது, ஆமாம், திரளான கூட்டங்கள் வரும் பொழுது ஆசா ராஜா யாரை சார்ந்திருக்காருன்னா கர்த்தரை சார்ந்திருக்கிறான். பலம் உள்ளவனுக்கும் பலம் இல்லாதவனுக்கும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் என்று சொல்லி ஆசா ராஜா, ஆசாங்கிற ராஜா, இஸ்ரவேல் யூத ராஜா, அவன் யாரை சார்ந்திருக்கிறார்? கர்த்தரை சார்ந்திருக்கிறான். ஆமா, எத்தோப்பியர்கள் கூட்டம் கூட்டமாய் வருகிறார்கள். ஆமா, ஆப்பிரிக்காவில இருந்து வர்றாங்க, வளர்த்தியானவர்கள் நீக்ரோஸ் வருகிறார்கள். எனவே யுத்தத்துக்கு பயந்து ஆண்டவரே தேடுகிறார். ஆண்டவரை தேடும் பொழுது கர்த்தர் அவர்களை, ஆமா, எத்தோப்பியரை தலைதெறிக்க ஓடச் செய்கிறார். அப்பொழுது ஆசாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி உண்டாகிறது. ஆனால் அந்த திரள் கூட்டத்துக்கு கர்த்தரை சார்ந்திருந்த அந்த ஆசா, இஸ்ரவேல் ராஜா பாசா வந்த உடனே, ஆமா, இங்கே பாசா, இந்த இஸ்ரவேல் ராஜா பாசா வந்த உடனே பயந்து போய் மறுபடியும் எங்க போறான்னா சீரிய ராஜாட்ட போறான், தமஸ்குட்ட போய் போறான், டமஸ்கஸ். அப்ப சீரிய ராஜாட்ட போய் உதவி கேட்க போறான். எனக்கு உதவி செய்யும் அண்ணன், உதவி செய்யுங்க ராஜாவேன்னு கேட்க போறான். கேட்க போகும் பொழுது அந்த இடத்துல உதவி செய்யப்படுகிறது. ஆனால் அந்த இடத்துல ஒரு முழுவதுமாக வெற்றி அவன் பெற்றுக்கொள்ள முடியவில்லை இந்த நாளில். ஆமா, எப்படி அவன் முதலாவது, ஆமா, எத்தோப்பிய காரியங்கள், எத்தோப்பியர்கள் எதிராய் வரும் பொழுது, நீக்ரோஸ் எதிராய் வரும் பொழுது ஆசா ராஜா ஆண்டவரை பார்த்து சார்ந்து கொண்டிருந்தாரோ அதே போல இஸ்ரவேல் ராஜா பிரச்சனை பண்ணும் பொழுது சார்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் மாறாக இப்பொழுது உதவிக்கு ஆட்களை அனுப்பும் பொழுது தீர்க்கதரிசி மூலமாக எச்சரிக்கப்படுகிறார். தீர்க்கதரிசி மூலமாக எச்சரிக்கப்படுகிறார். அது வேற சப்ஜெக்ட். இப்ப இந்த நாளில் நாம பார்க்கும்பொழுது அநேக நேரம் ஒரு காரியம் வாய்க்கும் பொழுது ஆமா, அடுத்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி நம்ம சுய புத்தியில சாகிறோம். ஆனால் ஆசா ராஜாவை போல இல்லாதபடிக்கு நாம் மறுபடியுமாய் என்ன செய்யணும்னா முழு இதயத்தோடு கர்த்தரை என்ன செய்ய வேண்டும்? சார்ந்து கொள்ள வேண்டும். ஆமென். அப்ப சொல்றாரு 37ஆம் சங்கீதம் 37:6 சொல்லும் பொழுது, உன் நீதியை ஆமா வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட போகல போலவும் விளங்க பண்ணுவார். இந்த நாளில் உன் நீதி மறுக்கப்பட்டிருக்கலாம். ஆமா, நீதிமன்றத்துக்கு போயும் நீதி மறுக்கப்பட்டிருக்கலாம். ஆமா, உன் குடும்பத்தில் உன்னுடைய நீதி மறுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் நீதியை கர்த்தர் வெளிச்சத்தை போல, ஆமா, நீங்கள் மலையின் மேல் உள்ள பட்டணம் போல் இருக்குன்னு ஆண்டவர் சொன்னாரே, நீங்கள் மலையின் மேல் உள்ள பட்டணம், ஆமா, அது கண்டிப்பாக வெளியே தெரிஞ்சு ஆகணும், தெரிஞ்சு ஆகும். இப்போ உங்கள் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்டப்பகலை போல விளங்க பண்ணுவான். ஆமாம், நான் ஆமாம் என்கிட்ட நியாயம் இருக்குங்கன்னு சொல்லி நீங்களே அலையாதீங்க. ஆமாம், என்கிட்ட என் நியாயம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. உன் நியாயத்தை கர்த்தர் வெளிப்படுத்துவார், கர்த்தர் வெளியே கொண்டு வருவார். அப்போ 7 சொல்லும் 37:7, கர்த்தரை நோக்கி அமர்ந்து அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சல் ஆகாதே. கர்த்தரை நோக்கி அமர்ந்துரு. ஆமாம், இந்த இடத்துல அமர்ந்துருன்னா, ஆமாம், அங்கே சேரப்பட்டு உட்கார்ந்துன்னு சொல்லலை, எப்பொழுதும் அவருக்கு பிரசன்னத்தை முன்பாக அமர்ந்துரு. எப்பொழுதும் உன்னுடைய இருதயத்தில் தேவனை நினைத்து கொண்டே இரு, அமர்ந்துரு. ஆமாம், சில நேரம் திறமையை ஒருத்தன் முன்னேறி போகிற மாதிரி இருப்பான். சில நேரம் ஒருத்தன் வேற வழியில் முன்னேறி போயிட்டே இருப்பான். அவனை பார்த்து ரொம்ப, ஆமாம், ரொம்ப கோவப்படாத, ரொம்ப டென்ஷன் ஆகாத. ஆமாம், கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டுவிடு. பொல்லாப்பு செய்ய ஏதுவான எரிச்சல் உனக்கு வேண்டாம். பொல்லாதவர்கள் அற்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். என் பேரில் ஒரு பூமி இல்லை சார், ஆமாம், என் பேரில் ஒரு சென்ட் நிலம் இல்லை சார்னு சொல்லக்கூடிய அருமையான சகோதரனே, அருமையான சகோதரியே, ஆமாம், நீங்கள் பொறுமை உள்ளவராக இருந்தால் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று வார்த்தை சொல்கிறதே. எனவே நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாக்களை கர்த்தர் தருவார். நாம் இருக்கக்கூடிய ஏரியாக்களை கர்த்தர் சொந்தமாக்கி தருவார். ஆமாம், எனவே ஆமாம், நம்மளா முயற்சித்து முயற்சித்து தோற்று போனோம். ஆமாம், ஒரு சின்ன வீடு வாங்கிட முடியாதா, ஒரு இடம் வாங்கிட முடியாது, முயற்சி முயற்சித்து தோற்று போனோம். இல்லை இல்லை, நாம் கர்த்தரை சார்ந்திருக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் அந்த காரியத்திலும் ஒரு வாய்க்கும்படி செய்வார். அந்த காரியத்திலும் ஒரு பெரிய காரியத்தை என்ன செய்வார்? செய்வார். எனவே இந்த உலகம் வந்து வேற மாதிரி சிந்திக்கும், நாம் வேற மாதிரி சிந்திக்கக்கூடாது. நாம் கர்த்தருக்குள் இருந்து சிந்திக்க வேண்டாம். எனவே மனமகிழ்ச்சியா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, சுய புத்தி மேலே சாய வேண்டாம். வழிகளெல்லாம் அவரை நினைத்துக் கொள்ளுங்கள். வழிகளை எப்பொழுதும் என் வாழ்க்கையின் வழியை அவர் நடத்துவார் என்கிற அந்த வழியில நினைச்சு கொள்ளுங்க. உங்கள் வழியிலே அவர் என்ன செய்வார்? செவ்வையாக்குவார். அது 37, ஆமாம், அது முழுவதும் வாசிங்க, அற்புதமான வசனம். 37 சங்கீதம், 37ஆம் சங்கீதம் முழுவதும் அற்புதமான வார்த்தைகள் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே உன் வழியை கர்த்தர் ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இரு. ஆனால் நம்பிக்கையை வைக்க முடியாத அளவுக்கு சில சோதனைகள் வரும், சில சேதங்கள் வரும். ஆனாலும் முழு மனதோடு நம்பிக்கையை வைக்க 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 தேவன் நம்ம நிச்சயம் அவர் நடத்துகிறவராக இருக்கிறார். எனவே இந்த வார்த்தை மூலமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். ஆமாம், எனவே பொல்லாத மனிதர்களை குறித்து ரொம்ப எரிச்சல் ஆகாதீங்க. ஆமாம், திறமையாக ஒருத்தன் அப்படியே வேறு வழியில முன்னேறி போறதை பார்த்து ஆமாம் கோவப்படாதீங்க. உங்களுக்கென்று ஒரு டைம் வரும், உங்களுக்கென்று ஒரு சீசன் வரும், உங்களுக்கென்று அந்த நேரம் வரும்பொழுது கர்த்தர் உங்களை அந்த இடத்துல இருந்து நம்ம மேலே கொண்டு வருவார். ஆமாம், யாரெல்லாம் பிரச்சனை பண்ணாங்களோ ஆமாம் அவர் தட்டி விடுவார். ஆமாம், நம்ம தட்டி விட்டோம்னா நம்ம மேலே பிரச்சனை வந்துடும். ஆமாம், ஆனால் அவர் காலங்கள் வரும்போது அவர் தட்டி விட்டு உங்களை மேலே கொண்டு வரும் பொழுது நீங்கள் சொல்வீர்கள், இது கர்த்தரால் உண்டாயிற்று, இதை கர்த்தரே செய்தார் என்று நீங்கள் சொல்லும் போது ஆமாம் அவர் கர்த்தர் இன்னும் மகிழ்ச்சி அடைவார், பரலோக மகிழ்ச்சி அடையும். எனவே வழியை அவருக்கு ஒப்பு கொடுங்க. ஆமாம், வழியை ஒப்பு கொடுங்க. இஸ்ரவேல் மக்களை போல என்ன செய்ய வேண்டாம், ஆமாம் ரொம்ப யோசிக்க வேண்டாம். ஆமாம், ஆபிரகாம் எப்பொழுதும் வழியை, ஆமாம் எப்பொழுதும் தேவனை சார்ந்து கொண்ட ஒரு தேவ மனுஷன். பைபிளை வாசிக்கிறோம், ஆபிரகாம் விசுவாச வீரர், தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு மனுஷன். ஆமாம், அந்த ஆபிரகாம் சொல்லும் பொழுது ஆபிரகாமும் அவரோடு லோத்தும் பிரயாணப்பட்டு வந்தார்கள். ஆபிரகாமை தான் கர்த்தர் கானான் என்கிற நாட்டை தருவேன் என்று சொன்னார். ஆனால் ஆபிரகாமோடு லோத்து என்கிறவரும் கூட பிரயாணப்பட்டார். இப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமையும் ஆசீர்வதித்தார், அவரோடு இந்த லோத்துவையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆனால் காலங்கள் வரும் பொழுது ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. ஆமாம், ஆடு மேய்க்கிறவங்களுக்கு ஒரு தகராறு ஆகி போச்சு. ஏன்னா ஆடு மாடுகள் பெருகிருச்சு, கர்த்தர் பெரிய ஆசீர்வதிச்சிட்டார். இப்போ ஆடு மாடுகள்லாம் எண்ணிக்கை, ஆமாம் அளவு, எண்ணிக்கை அளவு இல்லாமல் பெருகிருச்சு, கவுண்டிங் பண்ண முடியாத அளவுக்கு பெருகிருச்சு. இப்போ லோத்துடைய ஆசீர்வாதமும் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதமும் ஒரு இடத்துல வைக்க முடியல, அந்த அளவுக்கு பெருகிருச்சு. இப்போ ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் வாக்குவாதம் உண்டாகலை. ஆனால் மாதாக அந்த ரெண்டு டீமுடைய லேபர்ஸும் வாக்குவாதம் உண்டாயிடுச்சு. இப்போ ஆபிரகாம் ஒரு முடிவு செய்தார், நாம் சகோதரர், லோத்தை கூப்பிட்டு பேசுறாரு, நாம் சகோதரர், ஆமாம் நீ ஆமாம் கிழக்கு போனால் நான் மேற்கு போகிறேன், நீ வடக்கு போனால் நான் தெற்கு போகிறேன் அப்படி சொல்ற. சொல்லும் பொழுது லோத்து அதுக்கு ஓகே சொல்ற. ஆமாம், லோத்து சொல்லியிருக்கணும், என்ன சொல்லியிருக்கணும்னா, ஆபிரகாமே உங்களால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன், எனவே நான் உங்களை விட்டு பிரிய வாய்ப்பு இல்லை. ஆமாம், என் லேபர் எவன் நமக்கு விரோதமாக எழும்புனானா அவனுக்கு நான் ஆமாம் அவனுக்கு பனிஷ் பண்ண சொல்லியிருக்கணும். ஆனால் அதை சொல்லவில்லை. லோத்து அதை சொல்லாமல் என்ன செய்கிறார் அப்படின்னா, அது ஓகே பண்ணுறேன், ஆமாம் நீ வலதுபுறம் போனால் இடதுபுறம் போகிறேன்னா சரின்ற. ஆனால் லோத்து சொல்லிக்கணும், இந்த ஆசீர்வாதம் உம்மால் உண்டானது, வாக்குத்தத்துக்கு சொந்தக்காரன் நீர் அப்படி சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலை, சொல்லாமல் லோத்து பிரிந்து போகிறார். இந்த கால வேளையில கிறிஸ்து மிக பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எனவே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மனிதரோடு நடந்து சொல்ல வேண்டும். அல்லது உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கணும், அல்லது வாக்குத்தப்பட்ட மனிதரோடு நீங்கள் கடந்து செல்லும் பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமாம், உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை அனுதினம் உண்டாகி கொண்டிருக்கணும், அல்லது கர்த்தருடைய வார்த்தை அனுதினம் உண்டாகக்கூடிய மனுஷனோடு நீங்கள் நடந்து செல்லணும். அந்த மனுஷனோடு நீங்கள் <clears throat> ஐக்கியம் வைத்திருக்க வேண்டும். அப்பொழுது அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இப்பொழுது லோத்து ஒரு முடிவு எடுக்கிறாரு, சரி அப்படின்ட்டு. இப்போ சொல்லும் பொழுது சரி நீங்கள் போங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எந்த திசைக்கு போகிறீங்களோ நான் அதுக்கு ஆப்போசிட்டாக போகிறேன்னு சொல்லி லோத்து அடுத்த ரெண்டாவது முடிவு எடுத்துக்கணும். அதுக்கும் இல்லை. அவர் என்ன செய்றாருன்னா, அவர் முதலாவது புறப்பட்டு போகிறார். அவர் கண்களை பார்க்கும் பொழுது எதை பார்க்கிறார் அப்படின்னா, ஒரு நீரூற்றை பார்க்கிறார். ஆமாம், யோர்தான் நதி அருகே யோர்தான் போகக்கூடிய ஆறுகள் அருகே செழிப்பான இடத்தை பார்க்கிறார். செழிப்பான இடத்தை பார்க்கிறாரு. செழிப்பான இடம் அவர் நல்லா இருக்கு, அது கர்த்தருடைய ஏதேன் தோட்டத்தை போல இருக்கிறது. ஆனால் ஒரு 5 ஆண்டு அல்லது 10 ஆண்டுக்கு அப்புறம் கர்த்தர் சோதோம் கொமோரா அழிக்க போறார், அந்த பகுதியை பூரா அழிக்க போறார். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்க்கும்போது அது நல்ல ஒரு அழகான ஏரியா மாதிரி இருக்குது, பசுமையான காடுகளாக நிறைந்தது. ஆமாம், அப்போ மந்தைக்கு நல்ல புல்லு கிடைக்கும், நல்ல தண்ணி கிடைக்கும் சொல்லி அதை தெரிந்து கொள்றார். செழிப்பான ஏரியாவை தெரிந்து கொள்றார். அது கர்த்தரின் தோட்டம் எகிப்து ஏதோனை போல இருக்கிறது. ஆமா, எகிப்தை போலவும் இருக்கு, செழிப்பாவும் எகிப்தை போல இருக்கிறது. இப்போ அதை தெரிந்து கொண்டு லோத்து போறாரு. ஆனா ஆபிரகாம் வார்த்தையை தெரிந்து கொண்டார். ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். ஆபிரகாம் வார்த்தையை தெரிந்து கொண்டார். வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, நான் உன் கூட இருப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், ஆமா, உன்னை சபிக்கிற நான் சபிப்பேன், நான் உன் கூட இருப்பேன், இந்த தேசத்தை தருவேன்னு சொன்னாரே. ஆபிரகாம் சொன்ன அந்த வார்த்தை, அந்த வார்த்தையில் ஆபிரகாம் நிற்கிறார். இப்ப லோத்து செழிப்பை பார்க்கிறார், கண்ணை பார்க்கிறார். கண்ணு எதை பார்க்குதோ அதை நம்புறாரு. சுய புத்தியின் மேல் நம்பிக்கை வைக்கிறார் லோத்து. இப்ப சுய புத்தியின் மேல் நம்பிக்கை வைத்து லோத்து வாழ்க்கையில தோற்று போகிறார். அவருடைய மிஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எல்லா குடும்பமும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எல்லாத்தையும் தோற்று போகிறார். ஆனால் வார்த்தையிலே நம்பிக்கை வைத்து ஆமா வழியில்லாமல் அவரை நினைத்து கொண்ட ஆபிரகாம் அந்த கானானிலே தங்குகிறார், அந்த கானான் தேசத்திலே தங்குகிறார். பிற்காலத்திலே கானான் அவர் சந்ததிக்கு கொடுக்கப்பட்டாயிற்று. அந்த வார்த்தையை நம்ப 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 அந்த வார்த்தையின் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது பின்னாட்களில் ஆபிரகாம் இஸ்ரவேலை சுதந்திரித்தார், ஆபிரகாம் தேசத்தை சுதந்திரித்தார். இந்த காலை வேளையில ஆமா, நம்ம கண்ணு பார்க்கும் பொழுது வனாந்தரமாய் தெரியலாம். ஆமா, கண்ணு பார்க்கும்போது வனாந்தரமாய் தெரியலாம். உடன்பிறப்புகளை ஏமாற்றி விட்டு போகும் பொழுது அது பரிதாப நிலையா இருக்கும். உடன்பிறப்புகள் செழிப்பானதை எடுத்துக்கொள்ளலாம். அப்போது நம்முடைய வாழ்க்கை பார்க்கும்போது ஏதோ வனாந்தரத்தில் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, அவன் நல்ல காரியத்தை எடுத்துட்டாங்க, நம்ம ஒண்ணுமே கொடுக்கலன்னா சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டுடைய வார்த்தையில் இல்லைங்க, அந்த வார்த்தை உங்களை வாழ வைக்கும். அந்த வார்த்தை மேல் நம்பிக்கையா இருங்க. ஆமாம், இதெல்லாம் ரசிச்சு, இதெல்லாம் நான் அனுபவத்திலிருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நான் ஏற்றுக்கொண்டு கர்த்தரை ஆசீர்வாதத்தெல்லாம் உங்களோட பேசி கொண்டிருக்கேன். இப்பொழுது பார்க்கும் பொழுது அவர்கள் ஸ்தோத்திரம் உங்களுக்கு. ஆமாம், லோத்து இப்போ லோத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அதை எடுத்துட்டு போயிட்டார். இப்போ கானான் வனாந்தரமாக இருக்கிறது. ஆனால் வனாந்தரத்திலும் வார்த்தை இருந்தது. சூப்பர்ல வா. ஆமா, அந்த சோதோம் கொமோராக்கு போகிற வழியில பார்க்கும்போது செழிப்பு இருந்தது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இல்லை, யாவே அந்த இடத்துல இல்லை. ஆனால் அங்கே வனாந்தரத்தில் கர்த்தருடைய வார்த்தை இருந்தது. கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார், கர்த்தர் ஆபிரகாம் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆபிரகாம் இருக்கக்கூடிய இடம் பாதுகாக்கப்பட்டது, லோத்து இருக்கக்கூடிய இடம் அழிக்கப்பட்டது. ஆமா, இங்கே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை ஆபிரகாமை வாழ வைத்தது. அந்த வார்த்தை ஆபிரகாமை செழிப்பாக்குள்ள மாற்றிக்கொண்டே இருந்தது. இந்த நாளில் ஆமா, உங்க சுயபுத்தியில சாயாதீங்க.
ஆமா, லோத்துவை போல சில நேரம் அப்படியே குழப்பமா பார்த்து காட்சிகளை பார்த்து கர்த்தரை மறக்க வேண்டாம். இங்கு கர்த்தரை பார்க்கும் பொழுது, ஆமா, நீங்கள் கர்த்தரை பார்க்கும் பொழுது வனாந்தரம் வயல்வெளியாக மாறும், வயல்வெளி காடாக மாறும், காடு லீபனோன் வனமாய் மாறும். எனவே வழிகளெல்லாம் அவரை நினைத்துக் கொள்ளுங்கள். ஆம், முதலாவது கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியா இருங்க. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருங்க. மகிழ்ச்சியா இருப்பது உங்கள் பலன். மகிழ்ச்சியா இருக்கும்போது உன் இருதயத்தின் வேண்டுதல் கேட்கப்படும் என்று சொல்கிறாரே. எனவே மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் இந்த நாள் உங்களோடு கூட இருப்பாராக. உங்களுடைய எல்லா ஜெபத்துக்கும் எல்லா யோசனைகளுக்கும் கர்த்தர் ஆம் அற்புதமாய் பதிலை தந்து வழிநடத்துவாராக.